வணக்கம் நண்பர்களே. நடிகர் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர் இறந்த பிறகு அவர் செய்த நல்ல திட்டங்கள் ஒன்றொன்றா பின் ஒன்றா இப்போது நம்மளுக்கு வெளியே வந்து கொண்டே இருக்கிறது. அவர் இறந்த பிறகு சுமார் 15 லட்சம் பேர் அவருக்காக இறுதி அஞ்சலி செலுத்தினர். ஆனால் அவரை பற்றி அறியாத தகவல் நம்முடன் பகிர்ந்து கொள்ள நம்முடன் மூத்த சினிமா பத்திரிகையாளர் திரு பாலசுந்தரம் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் திரு விஜயகாந்த் அவர்களை பற்றி சில தகவலை நாம் கேட்டு அறியலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆ ம்
சார், நீங்கள் நடிகர் விஜயகாந்த் அவருடைய பற்றி நெருங்கி பழகி உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லுங்கள்.
ம் அவர் ஒரு மாமனிதருங்க. அவர் முதல் முதல் நான் வந்து அவரை சந்தித்ததே ஒரு வித்தியாசமான அனுபவம். அப்போ நான் தனத்தந்தியில் 30 வருஷம் மேலே நான் வேலை பார்த்துருக்கிறேன், சினிமா நிருபராக இருந்திருக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹோட்டலில் பிரபல ஹோட்டல் ஒன்றில் வந்து கேஷியராக என்னை கூப்பிட்ருந்தாங்க. அங்கே வந்து வேலை பார்க்கும்போது அங்கே ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வந்து மதியம் சாப்பாடு வாங்க வருவாங்க ஹோட்டலுக்கு, சைவ சாப்பாடு. அது சரவணபவன் அப்போ தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. கேட்க நேரத்தில் ஃபஸ்ட்டு பிரான்ச்சு. அதில் வந்து 2 கேஷியரில் நான் ஒரு ஆள். அந்த அடிப்படையில் அவர் பில் கொடுக்கும்போதெல்லாம் எங்கே ஷூட்டிங்னு கேட்பேன். சினிமா ஆர்வம் எல்லாருக்கும் உண்டு இல்லை, அதுபோல் எனக்கு உண்டு. அதெல்லாம் கேட்கும்போது அந்த மாதிரி விஜயகாந்த் சாருடைய ஷூட்டிங் இன்றைக்கி வெற்றி பட ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ ஒரு நாள் கூப்பிட்டு போவோம், பார்க்கலாமா சார், ஷூட்டிங் பார்க்கணுன்னா உள்ளே விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஏவி மேலாம் பார்த்தாலே இப்போ செக்யூரிட்டி ஒரு மாதிரி முறைப்பார், யார் அப்படி, அதனால் உள்ளே போக முடியாதுல்ல. அப்போ நம்ம வேன்லேயே வந்துருங்க அப்படின்னு. அப்போ வேனில் போகும்போது உள்ளே கூப்பிட்டு போய்ட்டார். எனக்கு மொத மொத நான் பார்க்குற நட்சத்திரம், பத்திரிக்கை துறை வரணும்னாலும் பார்த்த நட்சத்திரம், வேந்த நட்சத்திரம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு எஸ்ஏசி டைரக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. விஜயும் அவங்களும் ஒரு சீன், முக்கியமான சீன் நடிச்சிட்டு இருந்தாங்க. நடித்து முடித்தோன்னே ஷார்ட் பிரேக்குன்னொன்னே அவர் வந்து ராதாகிருஷ்ணன் சார் பார்த்து பேசிகிட்டு இருந்தார். அப்போ நான் கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருந்தேன். ஒரு வேப்பாக பார்ப்போம் இல்லையா, மலைப்பா, அது நம்ம ஒரு பெரிய நட்சத்திரம், நம்ம ஊர்லலாம் கிராமத்தில் வந்து எத்தனை போஸ்டரில் பார்த்துருக்கோம், தேட்டரில் பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துல யார் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, யாருன்னு கேட்குறாரு. அப்போ அவங்கள பார்க்க தான் வந்திருக்காரு, இந்த மாதிரி சரவணபவனில் கேஷியராக இருக்காங்க, ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, நீ கூப்பிட்டு வந்தானே, அது ஏன்ப்பா அங்கே வச்சுருக்க, கூட்டு வா அப்படின்னோடனே வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அவர் பக்கத்தில் ஒரு சீட்டு போட்டு உட்கார வச்சு, என்ன சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு வந்தாச்சு. சரி ஹோட்டலில் வேலை பார்க்குறீங்க, அப்போ சாப்பிடாம வர மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவரே சிரித்தார். சிரிச்சிட்டு காப்பி ப்ரொடக்ஷன் அப்படின்னாங்க. காப்பி பறந்து வந்துச்சு, பறந்து தான் வந்துச்சு, அவ்வளோ வேகத்துக்கு வந்தது.
இல்லை, அந்த தருணம் உங்களுக்கு அவர் விஜயகாந்த் அவர் நடிகராக இருந்தபோது அந்த தருணத்தில் உங்களுக்கு கூப்பிட்டு அழைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
வார்த்தைகளை சொல்ல முடியாது, பரவசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஏன்னா ஒரு பெரிய நட்சத்திரம் நம்ம பக்கத்தில் இருந்து நம்மளை கூப்பிட்டு பேசுகிறார். அப்போ விஜய்கிட்டையும் அறிமுகப்படுத்திக்கிறார். ஏம்மா இவர் நம்ம என்னை பார்க்கணும் வந்திருக்காரு, என்னோடய ரசிகரான், அங்கே மெனக்கெட்டு நம்ம ராதாகிருஷ்ணனை பிடிச்சி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் வெற்றி படம் பேர் வெற்றி, அம்மா எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க.
எந்த படத்தில் அவர் வெற்றி படம் பேர் வெற்றி.
அந்த நேரத்தில் போகும்போது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உட்காந்து பேசியிருந்தேன். அப்புறம் எனக்கு 12 to 3 வந்து ரெஸ்ட் டைம். அப்போ சரி 2:30 மணி ஆயிடுச்சு. அப்போ எனக்கு ஆஃபீஸ் கிளம்பணும், டியூட்டி டைம் கிளம்பணுன்னா எப்படி போவீங்கன்னாரு. உடனே ராதாகிருஷ்ணன் சார் முழிக்கிறார். ஏன்னா அவருக்கு எப்படின்னு நம்ம எப்படியா போயிடணும் இல்லை, அவர் அதெல்லாம் இல்லை, அவர் அரை மணி நேரத்தில் அங்கே கேட்கறதுல இருக்கணும்ல, எதுவும் ஷூட்டிங் வடபழனியில் பிரசாத் ஸ்டுடியோவில் நடக்குது ஷூட்டிங். அதனால சரி அப்படின்ட்டு உடனே ஒரு கம்பெனி ஆட்டோ மாதிரி ஒன்று இருந்தது, இவரை கொண்டு இந்த சரவணபவன் ஹோட்டலில் விட்டுவாங்க அப்படின்னாரு. ஒரே வார்த்தை தான், மறு பேச்சு பேசலை. எழும்பி இறங்கி வந்தோன்னா எடுத்து காசை தலை சொன்னார், கொன்றுவார். யார்? தலைவர். தலைவர்னு சொன்னார். அப்போயே தலைவர் சொன்னார். பின்னால் தலைவராக அவருக்கான அறிகுறி அப்போயே என்னுடைய அவருடைய வார்த்தைகள் தெரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் என்ன சொன்னார்னா, அவரை பத்திரமா விட்டுட்டு எனக்கு தகவல் சொல்லி வந்து தகவல் சொல்ல சொல்லி, அதனால நான் போய் சொல்லணும் சார்னு போயிட்டார்.
அவருடைய கார்லேவா எப்படி?
இல்லை, அவன் அங்கேருந்து ஒரு கம்பெனி ஆட்டோ படம் இருக்கான்.
ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வந்த
அவர் சொன்னோன்னு அதுவும் பறந்து வந்துச்சு. 10 நிமிஷம் விட்டாங்க. அதான் ஷூட்டிங் பார்த்தோன்னே யாருக்கும் சொல்லணும்னு வச்சிங்களேன். அப்புறம் வந்து அப்படியே காலங்கள் மாறிச்சு. தினத்தந்தியில் வேலைக்கு ஆட்கள் தேவை, சப்படிட்டு நிருபர்கள் தேவைன்னு வரும்போது அப்ளை பண்ணியிருந்தேன். அங்கேருந்தே பண்ணும்போது இன்டர்வியூ கூப்பிட்ருந்தாங்க. போனால் செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகி வந்து பார்க்கும்போது நம்ம நட்சத்திரம்லாம் பார்க்கலாமே, சினிமா தெரியுமா? நாங்கள் நல்லாவே தெரியும், நிறைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய சினிமா அறிவை பற்றி சொன்னேன். அதான் ஓகே சரி பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த வரலாற்று சுவர்கள் தந்தியில் வந்தது இல்லை, அது 99% நான் எடுத்த பேட்டி தான். எனக்கு அந்த நட்சத்திரங்கள்லாம் உயிரோடு இல்லை, அவங்களுடைய பேட்டி எல்லாம் உயிர்ப்பாக இருக்குது, எனக்கும் இருக்குது. அது தந்தியிலே 2-3 வால்யூம் போட்டு பெரிய அளவு சேல்ஸ். இந்த வரலாற்று சுவர்கள் இந்த சினிமா பக்கம் வந்து அவ்வளோ வரவேற்பும் பரபரப்புமாக என்றைக்கு வரையும் மக்கள்கிட்ட போயிட்டுருக்கு. ஒவ்வொரு எக்ஸிபிஷன்லேயும் அது அதிகமாக சேல்ஸ் ஆகுது. அது தந்திக்கான மரியாதை, அது நமக்கான மரியாதை கிடையவே கிடையாது இல்லையா? நம்ம வந்து கருவி மட்டும்தான். இந்த இடத்துல வந்து இன்னொரு சம்பவம், முக்கியமான சம்பவம் சொல்லணும்னா, அடுத்தலாம் நான் கேப்டனை எப்போ பார்க்குறேன்னா, அப்போ வந்து நல்ல வளர்ச்சி. இந்த நடிகை விஜி வந்து 2000ஆவது வருஷம் நவம்பர் 27ஆம் தேதி அவங்க தூக்கில் தூங்கி இறந்து போகிறாங்க. எடிட்டர் கூப்பிட்றாங்க, இந்த விஜய் செத்து போச்சாயா, தூக்கில் தூங்கி போய் நியூஸ் கவர் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதனால் போயிட்டேன். போனால் அங்கே கேப்டன் கூட்டம் இருக்குது, பயங்கரமாக இருக்குது. கேப்டன் தான் கேப்டனே, இப்போ கேப்டன் நம்ம ஆரம்பிக்கலாம் சொல்லலாம். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்திட்டு இருக்கார். கொஞ்சம் இருங்க பேசிட்டு நிருபர்கிட்ட பேசுகிறாரு. அதனால அண்ணா தந்திரி போட்டோன்னே அப்படின்னு பார்த்தாரு. இல்லை அந்த சூழலில் பேச முடியாதுல்ல, கண்ணை தோளில் கை போட்டார். கொஞ்சம் இருங்க அப்படின்னாரு. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது இன்னும் திறக்கலை, ரூம் திறக்கலை, கொஞ்சம் இருங்க செய்தி. அதுக்கப்புறம் அவங்க அப்பா பார்த்து பேட்டி எடுத்தாலும் சொன்னார். சரின்னு சொன்னோம், ஓகேன்ட்டு. அந்தால ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அந்த சீனியர் ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர் வந்தார். வந்த பிறகு கதவு திறந்தாங்க. அவரும் கேப்டன் போகிறாங்க. கேப்டன் என்ன கையை பிடிச்சிட்டார், நீங்களும் வாங்க அப்படின்ட்டு.
இல்லை, அந்த தருணம் எப்படி இருந்தது? ஒரு நடிகை ஒரு சூசைட் பண்ணிட்டாங்க.
ஒரு ஆமாம், அது கொஞ்சம் ரொம்ப மன அழுத்தமான ஒரு சூழ்நிலை.
அந்த தருணம்
அதாவது யாருமே ஒருத்தரை பார்த்து நான் என்ன தெரியுமா உங்களுக்கு தெரியுமாலாம் நம்ம ஞாபகப்படுத்துகிற இடம் இல்லை அது. அப்போ ஒரு ஆழ்ந்த அமைதி தான். ஆனால் அந்த இடத்துலையும் ஒரு கேப்டன் வந்து சிங்கம் மாதிரி செயல்பட்டார். அந்த கூட்டங்கள் வந்து இல்லை, அங்கே தள்ளி நில்லு, இங்கே தள்ளி நில்லு, இங்கே வராத, இந்த இடத்துல இல்லாத இது அப்படின்னு சொல்லி அந்த சூழலை வந்து கட்டுப்படுத்தியிருந்தார். அது பின்னால் நடிகர் திலகம் சிவாஜியோட இறுதி யாத்திரையில் அவர் பண்ணது பின்னால் பார்க்கும்போது, ஓ, இந்த ஆளுமை திறன் அவருக்கு இப்போவே இருந்திருக்கு அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அப்போது அந்த சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் வந்தாலும் கதவு திறந்தாங்க, என்னையும் கேப்டன் உள்ளே கொண்டு போயிட்டார். அப்போ வந்து அவருக்கு போலீஸ் ஆஃபீஸர் பார்க்குறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், தந்தி நிருபர் கேட்காமலே சொல்ல, அவர் ஏதாவது சொல்லக்கூடாதுல்ல அப்படி 3 பேர் தான் போனோம். அந்த தொங்குன பாடியை வந்து இறக்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. 3 பேர் தான் இறக்கணும். அவங்க அப்பா கூட உள்ள விடலை. அப்போ நல்லா கவனிங்க, பெத்த அப்பா, விஜயோட அப்பாவை கூட உள்ள விடலை. ஏன்னா அப்போ தாய் தந்தை பாசம் வந்து உலகத்தில் மகத்தானது இல்லையா, தாங்க முடியாது. அப்போ இறங்கினா அவ்வளோ நான் கொழு கொழுன்னு பார்த்த ஒரு விஜய் வந்து அப்படி ஒரு மெலிஞ்ச தோட்டத்தில் உயிரற்ற உடலாக பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருந்தது. அப்போ மகளேன்ட்டு ஓடிந்து உள்ளே இருக்கும் அந்த கதவெல்லாம் தள்ளிட்டு ஒரு உருவம் ஓடிந்துச்சு. அது விஜயோட அப்பா. உடனே அவர் கட்டி பிடிச்சிட்டார். அப்பா நான் அழாதுங்கப்பா, நான் இருக்கப்பா உங்களுக்கு, நான் இருக்கேன்னு சொல்லும்போது அவர் அழுகுறமா இவர் கேப்டன் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க.
யார் கேப்டன் அவரு? ஆ.
கேப்டன்களும் கண்ணீர் சொரியுது. இது உண்மையில் சத்தியமாக நடிப்பு கிடையாது. ஒரு மனிதனுக்குள்ளே இருந்த மனிதனையும் பொங்கி வரும்போது தான் அந்த அந்த அன்பும் கண்ணீரும் சோகத்தில் வெளிப்படும். எவ்வளோ நம்ம சில இடத்துல பார்த்திங்கன்னா எவ்வளோ துஷ்டி வீடுகள் துக்க வீடுகள் பார்க்குறோம். சிலர் அழுவாங்க, சிலர் அழுவாங்க நடிப்பாங்க, அதில் தெரிஞ்சிடும்.
ம்.
ஏன்னா அவனை நம்ம மீறி வரக்கூடிய அழுகைங்கிறது இன்னொருத்தன் கஷ்டத்தை நம்ம கஷ்டமாக எப்போ உணர்றோமோ அப்போ அந்த அழுகையும் கண்ணீர் தான் வரும். நம்ம சுனாமிக்கு எத்தனை பேர் கண்ணீர் வடித்தோம், இன்றைக்கும் சுனாமியோட இது பண்ணுறோம்ல அந்த மாதிரி இருக்கும்போது அப்படியே வரும்போது அவரே வெளியே வந்தார். வந்தானே வந்துட்டு நீ அவங்க அப்பா பேட்டி எடுக்க வச்சார். பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு எப்படி போவீங்கன்னாரு. இப்போ நான் போயிடுறேனே அப்படின்னேன். சரி நீங்கள் ஒன்றும் இல்லை, போயிட்டு நல்லா போடுங்க, நம்ம வீட்டு பொண்ணு இது, என்ன அவள் பொண்ணு தற்கொலை பண்ணது எந்த நோக்கமாக தெரியாது, நம்ம வேண்டாம், தற்கொலை பண்ணிவிட்டு அதனால் அந்த பொண்ணோட குடும்ப சூழ்நிலையும் பார்த்து நல்ல பிரச்சனை இல்லை.
சார், அவங்க அப்பாவை கட்டி அணைக்கும் போது அவர் என்ன வார்த்தை சொல்லியிருந்தாரு?
அப்பா நான் இருக்கப்பா உங்களுக்கு, விஜய் இல்லைன்னு கவலைப்படாங்கப்பா, விஜய் நம்ம விட்டுட்டு போயிட்டாப்பா, நான் இருக்கப்பா உங்களுக்கு, நான் இருக்கப்பான்னு அணைச்சி அழுகுறாரு. அதாவது நம்ம மாமா மச்சான்னு சொல்லுவாங்க, கிராமத்தில் பங்காளிகள் இருப்பாங்க. அதாவது அவங்கள மீறி அழுகையும் சோகமும் எப்போ வெடிக்குன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு அந்த விஜய்க்கு வந்து <clears throat> அவர் இன்னொரு அண்ணனாவோ இன்னொரு சித்தப்பாவோ அப்படி கூட இருக்கலாம் இல்லையா. அந்த படத்தில் ஜோடியாக நடிக்காங்க.
ம்.
விஜய்க்கு தொடர்ந்து பட வாய்ப்பு கொடுத்துருந்தார். முதல்ல சாட்சி படத்தில், அப்புறம் வெற்றி படத்தில், அப்புறம் அவர் டைரக்ட் அவருடைய தயாரிப்பாளர் படங்களோட வாய்ப்பு கொடுத்தார். மற்ற படங்களும் சிபாரிசு பண்ணார். ஏன்னா அந்த பொண்ணு சரியான ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இந்த இடையில அந்த பொண்ணுக்கு வந்து இந்த முடக்குவாத மாதிரி வந்துட்டு அப்போல்லோ ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணி <clears throat> நான் ஒரு கால் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ கூட அப்போல்லோ ஹாஸ்பிட்டலில் கேஸ் போட்டு 30,000 நஷ்டீடு வாங்கினாங்கன்னு வச்சிங்களேன். அப்புறம் சரியாயிடுச்சு. சரியான பிறகு அப்போ கூட இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு சின்ன மன பிரச்சனை, காதல் பிரச்சனையில் அந்த காதல் நிறைவேறாதுன்னு தெரிஞ்சு அவங்களா முடிவு போட்டாங்க. அது கூட நிருபர் வந்து தொடர்ந்து கேள்வி மேலே கேட்டு, நீங்கள் அந்த காதல் என்னாச்சு, நீங்கள் எப்போ சொல்ல போகிறீங்க, பத்திரிகையாளர் ஆர்வ கோளாறுல கேட்பாங்கல்ல, அந்த ஆர்வமே கோளாறாயிடுச்சு.
ஓ.
அந்த பொண்ணோட வாழ்க்கையை சரி, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுங்கிறதெல்லாம் அந்த தூக்கில் தொங்கிட்டாங்க. அப்போ அவங்க எம்ஏ படிச்சிருந்தாங்க. வீட்டு வாசல்லே எம்ஏ விஜய் எம்ஏன்னு போட்டுச்சு.
ஆ.
அப்போ அந்தளவுக்கு ஒரு படித்த ஒரு பொண்ணு தப்பு பண்ணுதுங்கும் போது மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த செய்தி போட்ட பிறகு கூட மறுநாள் சார் கொஞ்சம் இருங்க, லேண்ட்லைன் இப்போ தானே செல்ஃபோனு, அப்போ லேண்ட்லைன் ஒரு ஃபோன் வருதுன்னா அண்ணன் பேசுகிறாங்கன்னா, அண்ணன் யாருண்ணே, இல்லை இங்கே விஜய் சார் பேசுகிறாங்க. நாங்கள் ஆனால் செய்தி நல்லா இருந்துச்சு, எடிட்டர் சொல்லுங்கள், நான் எடிட்டர் பேசவான்னார். இல்லை நான் சொல்லிடுறேன் அப்படின்னா. ஏன்னா எடிட்டர் ஆஃபீஸ்க்கே ஃபோன் பண்ணுறாரு.
உங்களுக்கே கால் பண்ணியிருந்தாரு? ஆ, ஆஃபீஸ்க்கே.
ஆமாம், அதாவது பண்பாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது ஒருத்தரை விட்டால் வந்து வந்த வேலை முடிஞ்ச அப்புறம் நான் எப்படி போனாலும் போகணுங்கிற சிந்தனைலாம் அவர்கிட்ட கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அந்த செய்தி போட்டவரோட அதுக்காக பிரயாசப்பட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நல்லா இருந்துன்னு சொல்கிறார். அந்த அன்பை பதிவு பண்ணுறார். அந்த நம்பிக்கையை என்ன செய்கிறார், நம்மளை உறுதிப்படுத்துகிறார். இவர் நல்ல ஆளுங்கிற மாதிரி
இல்லை, அந்த தருணத்தில் நீங்களும் கேப்டன் அவர்களும் போலீஸ் ஆஃபீஸர் இந்த 3 பேர் மட்டும் தான் அந்த தருணத்தில் இருந்தீங்களா?
இருந்தோம். அந்த 3 பேர் தான், அந்த 3 பேர் மட்டும் தான் உள்ளே போனோம்.
அவருக்கு
ஏன்னா மற்ற உடனே கதவு சாத்திட்டாங்க. 3 பேர் போனப்போ வெளியே கதவு பூட்டிட்டாங்க. அப்போ வந்து பாடி இறக்கணும்ல, அவங்க அப்பா இருந்தாருன்னா தாங்க முடியலை. தகப்பன் வந்து அந்த பொண்ணு தூக்கில் தூக்குற நிலைமையை அந்த காட்சியை பார்த்தா அந்த தகப்பன் அந்த நேரத்தில் உயிர் போயிடும் இல்லையா?
வலி தாங்க முடியாது.
அதனால் ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் வந்து லாஸ்ட்டில் ஒரு கோயிலில் ஒரு ரூம் மாதிரி கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்து அங்கேயே இருக்குன்னு சொல்லி போயிட்டார். அதனால் இருந்தாலும் அவர் தொடர்பில் இருந்தார்.
ஆஹா.
ஆனால் எந்த நிமிஷம் வந்தாலும் என்னை பார்க்கலாம்ப்பா அப்படிம்பாரு.